Subscribe to my channel.
இறைவன் மிகப்பெரியவன். அதாவது இந்த மகேஸ்வரி நகருங்கிறது ஒரு சாதாரண நகர் இல்லை. ரிங் ரோடு மேற்கு புறவழிச்சாலையில் மிக மிக அருகில் 500 மீட்டர் தொலைவில் இந்த வந்து மகேஸ்வரி நகர் அமைஞ்சிருக்கு. கொண்டா நகரம், அதாவது சுத்தமல்லி விளக்கு அப்படின்னு சொல்லி நடக்கிற தூரத்தில் தான் இந்த கொண்டா நகரம் இருக்குது. அந்த கொண்டா நகரத்தில் ஒரு இப்போ 100 அடி பாதை வருது. ரிங் ரோடுமாங்க, அதை மேற்கு புறவழிச்சாலைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அருகாமையில் இருக்குது. இது ஒரு மகேஸ்வரி நகர் வந்து phase 1, phase 2, phase 3, 4, 5, 6, 7 அப்படி ஒரு 1000 பிளாட்டுக்கு மேலே இது வந்து நம்ம போட்டிருக்கோம். இதில் வந்து இப்போ வந்து தண்ணி நிலத்தடி நீர் வந்து ஒரு 25 அடியிலிருந்து 30 அடியிலே இருக்குது. 100 அடிக்கு மேலே போர் போட முடியல, ரொம்ப ப்ரெஷர் இருக்கிறதுனால 100 அடிக்கு மேலே போர் போட முடியல. அவ்வளோ தண்ணி அதிகமாக இருக்குது, செழிப்பாக இருக்குது, சுத்தமாக இருக்குது, சுவையாகவும் இருக்குது இதில் நீர். இதில் வந்து இப்போ வந்து இந்த பிளாட் வந்து வாங்குறதுக்கு என்கிட்ட நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கு நான் வந்து ஒரே பிளாட்டுகளை தந்திருக்கிறேன். அதில் நல்ல அடுத்த வருடம் இவங்களுக்கு வந்து மேன்மேலும் அதனுடைய நன்மையை கண்டிப்பாக அடைவாங்க. 2 மடங்காக மாறிடும் கண்டிப்பாக. இந்த மகேஸ்வரி நகரில் ஒரு வெற்றி என்னன்னா, நம்ம வந்து மோபரா குடும்பத்தில் உள்ள ஒரு இதுதான். அந்த குடும்பத்தில் வந்து நானும் ஒரு தூணாக இருந்துட்டு இருக்கேன். என்னுடைய அவங்க வளர்ச்சியில் நானும் பங்கு கொள்கிறேன். எனக்கு அவங்களால வளர்ச்சி இருக்குது, என்னால் அவங்களுக்கு வளர்ச்சி இருக்குது. இந்த ஒரு நகர் வந்து இன்னைக்கு ஒரு அறிமுக விழா வச்சுருக்கோம். பாருங்க எவ்வளோ கூட்டம் வந்திருக்கு பாருங்க. அதில் உங்களுக்கு வந்து இங்கே இன்னைக்கு வந்து பரிசீலிப்பு கொடுக்குறோம். அதாவது ஒரு பிளாட் வாங்கினா 50,000 வரை அந்த பத்திரப்பதிவு ஃப்ரீ பண்ணுறோம் இந்த மாதம். அடுத்து வந்து ஒரு பட்டு சேலை, ஆரம்பிக்க பட்டுமாங்க, பட்டு இங்கே சிறந்த பட்டது, அது ஒரு பட்டு ஒரு ஃப்ரீயாக கொடுக்குறோம், ஒரு இலவசமாக அந்த ஃப்ரீ வாங்குறவங்களுக்கு கொடுக்குறோம். இந்த நகரில் வந்து நீங்கள் சிறப்பு அம்சங்கள் சொல்லிகிட்டே போகலாம். அதாவது இதில் பஸ் வசதி இருக்குது. அம்பை ரோடு, அதாவது அம்பை முக்கூடல் ரோடுக்கு 500 மீட்டர் கிங் ஸ்கூல் இருக்குது. கிங் ஸ்கூல்ல இருந்து ஒரு 100 அடி ரோடு இருக்குது. அந்த பாதையில் தான் இந்த நகர் அமைஞ்சிருக்கு. அதுக்கு வடபுறம் அதே மாதிரி பைபாஸுக்கு மேற்கு புறம் அமைஞ்சிருக்கு. இதில் வந்து லட்சுமி நகர் கார்டன், அந்த கார்டன், இந்த கார்டன், ஒரு 10 நகர்கள் இருக்குது. அந்த நகர்ல இருந்து பாதைகள் ஒரு 10 பாதைகள் வருது இதில். ஆமாம், இதில் வந்து மெயினாக வந்து நமக்கு கூட்டு குடிநீர் திட்டமே இந்த நம்ம பகுதியில் இந்த ரோட்டில் தான் அமைஞ்சிருக்கு. ஆமாம், இந்த கூட்டு குடிநீர் திட்டம் நம்ம கொண்டாநகருடைய நம்ம சைட்டுக்கு மிக அருகாமையில் சைட்டில் இருந்து பார்த்தாலே அந்த குடிநீர் திட்டம் தெரியும். அந்த அளவுக்கு ஒரு நிலத்தடி நீரும் அந்த திட்டமும் நமக்கு அமைஞ்சிருக்கு. என்னுடைய நண்பர் குருசாமி இதை வந்து சிறப்பளித்து தந்துட்டு இருக்காரு. அந்த சிறப்பு மிக்க ஒரு நகரை நீங்களும் வாங்கி பயன்பெறுங்க. உங்க சந்ததிக்கு வந்து இது உகந்ததாக இருக்கும். கல்வி செலவு, அப்புறம் கல்யாண செலவுகளுக்கு அதிகம். நம்ம வந்து ஒரு 2 பிளாட் வாங்கினா ஒரு பிளாட்டை விற்றுட்டு ஒரு பிளாட் வீடு கட்டிக்கலாம். அப்படி ஒரு சிறப்பான ஒரு நகராக அமைஞ்சிருக்கு. நீங்கள் எதுனாலும் இங்கே காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் நம்பர்கள் நாங்கள் அதில் இது பண்ணியிருப்போம், நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இடத்துல
இப்போ இவங்க பொதுவாக ஒரு 5 லட்சத்துலேருந்தே இவங்க ஒரு மனையை வாங்கிக்கலாம் சார். எப்படின்னா 1.75, அதாவது 1.36 சென்டிலிருந்து 3.5 cent, 4 cent, 4.5 cent, 5 cent, 6 cent வரை பிளாட் வந்து நமக்கு வந்து இருக்குது. அதில் உங்களுக்கு எப்படி தேவை இருக்கோ அந்த வகையில் அவங்க வாங்கி கொள்ளலாம். ஆமாம், இது வந்து உங்களுக்கு பத்திரப்பதிவும் உடனே நாங்கள் இது பண்ணலை. பத்திரப்பதிவுக்கு ஒரு 10,000 ரூபா 25,000 ரூபா தான் அட்வான்ஸ் வாங்குகிறோம். அதுக்கப்புறம் ஒரு மாதம் அவங்களுக்கு டைம் தரோம். அந்த டைமில் நீங்கள் அந்த பணத்தையும் அட்வான்ஸாக கழிச்சு கொள்ளலாம். ஆமாம் ஆமாம், வீடும் நம்ம கட்டி தரோம்.
வீடும் கட்டி
பேங்க் லோன் வசதி இருக்குது sir. Indian bank, HDFC bank, உங்களுக்கு எந்த பேங்க்னாலும் லோனு, அதாவது மனையும் வீடும் சேர்ந்து லோன் பண்ணி தரோம்.
அதுபோக இங்கே பாதுகாப்பு.
ஆமாம், இங்கே பாதுகாப்பு சுற்றி வேலி இருக்குது சார், கேமரா இருக்குது, எலக்ட்ரிக்கல் எல்லாமே வசதியும் செய்யப்பட்டிருக்கு. இதில் வந்து ஒரு கேடிசி நகர் மாதிரி ஒரு பெரிய நகர் உருவாகும். காரணம் என்னன்னா, இதில் நகர்களுடைய ரோடு வசதி 30 அடி ரோடு, 27 அடி ரோடு, இந்த மாதிரி பெரிய ரோடுகளாக நம்ம அமைச்சிருக்காங்க. ஆமாம், ஒரு இது கொண்டா நகரத்தில் ஒரு கோடீஸ்வரர் நகர்னே சொல்லலாம்.
வீடுகள்லாம் எப்படி
இதை கொண்டா நகரத்தில் ஒரு கோடீஸ்வரர் நகர்னு சொல்லலாம் இதை. ஆமாம், அந்த அளவுக்கு ஒரு சிறப்பம்சம் கொண்ட ஒரு நகராக இது பண்ணியிருக்கு. இது வாங்குறவுக்கு ஐஸ்வர்யம் பொங்கட்டும் அப்படின்னு சொல்லி மேலும் மேலும் இதை வாங்குறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த இந்த என்னுடைய நண்பர் குருசாமி, என்னுடைய நண்பர் மற்ற நண்பர்களுக்கும் இதை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு நாசர், என்னுடைய பேர் நாசர், அதாவது சாலிடர் நாசர்னு சொல்லுவாங்க. நான் டீலராக இருக்கும்போது அந்த பேர் உருவானது. அது நம்ம வந்து நேர்மை தவிர வேற ஒன்றும் இதில் என்னுடைய உழைப்பு கொடுக்குறோம். நேர்மையை தவிர வேற ஒன்றும் இதில் பங்களிப்பு உங்களுக்கு நேர்மையாக செய்து தருவோம் கண்டிப்பாக.
அவங்க கேட்குற இடத்துல முடியும்.
முடிச்சு கொடுக்கலாம். அதாவது எப்படின்னா, அவங்க வடக்க பார்த்து கேட்குறாங்க ஒரு சில பேர், ஒரு சில பேர் தெற்க கிழக்க கேட்குறாங்க. அந்த மாதிரி இங்கே ஒரு 1000 பிளாட் இருக்க, யாருக்கு எப்படி வேணுமோ அப்படி தரலாம். ஆமாம், இங்கே பக்கத்தில் மசூதி இருக்குது, பக்கத்தில் சாய்பாபா கோயில் இருக்குது, சர்ச் இருக்குது, எல்லாமே இங்கே ஃபெசிலிட்டி இருக்குது. ஸ்கூல், கிங் ஸ்கூல்னு ஒன்று இருக்குது. இதை சார்ந்த அடுத்து நம்ம இது பக்கத்தில் வந்து ஜிஹெச் இருக்குது, hospital very near to GH இருக்குது. ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல்கள்லாம் இருந்துட்டு இருக்கு இங்கே. எந்த இப்போ வந்து கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர்ற அளவுக்கு உள்ள இடமா அமைஞ்சிருக்கு. இதில் வந்து மனை வாங்கி உடனே வீடு கட்டி குடியிருக்கலாம் சார். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை இறைவன் கொடுத்துருக்கிறான்.
என்னோட நேம் திப்பு சுல்தான். நான் பேட்டையிலேருந்து வந்திருக்கேன். இங்கே மகேஸ்வரி நகரில் 2 பிளாட் புக் பண்ணியிருக்கோம். லொக்கேஷன் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குது. பக்கத்தில் பைபாஸ் வர்றதுனால இது ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு.
வேறு
அப்போ உங்களுக்கு ஏதாவது ஸ்பெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்கோம் பட்டா போய்.
அப்புறம் இவங்க வந்து எல்லா ஒர்க்கையுமே வந்து ஈஸியாக்கிட்டாங்க. நம்மளை வந்து ரொம்ப இப்போ லோன் கீன் எதுவும் நம்ம அலையாமல் அவங்களே எல்லாமே நம்மளுக்கு லோன் எடுத்து ரொம்ப எலிஜிபிளாக ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக எல்லாமே பண்ணுற மாதிரி ஈஸியாக்கி தந்திருக்காங்க.
நீங்கள் யாரை கான்டாக்ட் பண்ணி வந்தீங்க?
வேறு நான் சையது நாசருங்கிறவங்கள காண்டாக்ட் பண்ணி வந்தேன்.
ம்
அவங்க தான் எங்களுக்கு 2 ஃப்ளாட் புக் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம்
அப்புறம் ஓனருமே நல்லா அவங்களோட பழக்க வழக்கங்கள், பேச்சுவார்த்தைகள் அது எல்லாமே கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்குது. அதே மாதிரி எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் அக்ரிமெண்ட் எல்லாமே ஈஸியாக பண்ணி கொடுத்து நம்மளுக்கு முடிச்சு கொடுத்துருக்காங்க.
ஏரியா சேஃப்டி எப்படி?
சேஃப்டி வைஸு இதை நான் நல்லா கொஞ்சம் ஏரியா வந்து கொஞ்சம் ரொம்ப கராரான ஏரியாலாம் கிடையாது. பக்கத்தில் நியர்பை என் ஃப்ரெண்டோட வீடுமே இருக்குது. நான் அதனால தான் இங்கே ரெஃபர் பண்ணி வாங்கினேன். அவங்க தங்கியிருக்காங்க, தண்ணி வசதிலாம் ப்ராப்ளம் இல்லைன்னாங்க. அதேமாதிரி போக்குவரத்துமே இங்கே பிரச்சனை கிடையாது. நம்ம மெயின் ரோடு ரொம்ப பக்கத்தில் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, அப்புறம் காலேஜ் கூட ரொம்ப பக்கம். அதே மாதிரி பைபாஸ் வந்துட்டோன்னா நம்ம புது பஸ் ஸ்டாண்ட் போகிறது கூட ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துட்டு போகிறதுக்குள்ளே ஈஸியான ஏரியா தான். பக்கத்தில் கூட நம்ம ஹாஸ்பிட்டல் இருக்குது, கல்லூர் ஹாஸ்பிட்டல் போகலாம். பக்கத்தில் ஆறு இருக்குது. ரொம்ப செழிப்பான இடம். ஃப்யூச்சரில் நல்லா டெவலப் ஆகிற வேண்டிய இடம் இது.
நீங்கள் வந்து இடம் வாங்கினது உங்களுக்கு எப்படி?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால தான் நான் 2 ஃப்ளாட் புக் பண்ணியிருக்கேன்.